வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்கக்கூடாதா? இன்பம் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். வாழ்க்கை என்றாலே பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லை தான். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை முளைக்கும். லைன் கட்டி வரிசையாக பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு முடிவே இல்லையா? அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பிரச்சனையிலிருந்து ரெஸ்ட் கிடைக்காதா என்று புலம்புபவர்கள் இன்று உங்களில் ஏராளமானோர் இருக்கலாம். துன்பமே இல்லாத வாழ்க்கை போரடித்துவிடும். அதனால்தான் என்னவோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது வாழ்க்கை என்றாகிவிட்டது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை என்பதே இல்லாமல் இருந்திருக்குமா? அதற்கு அவன் என்ன செய்திருப்பான் என்பதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு சிறிய கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். முன்னொரு காலத்தில் ஒட்டகம் மேய்க்கும் ஒருவன் இருந்தான். அவன் தன் ஒட்டகத்தை மேய்த்துவிட்டு தன் கூடாரத்தில் கொண்டு போய் கட்டிவிடுவது வழக்கம். அவன் வாழ்க்கையில் தனக்கு இருக்கும் பிரச்சனையை பற்றிய கவலையில் ஆழ்ந்திருந்தான். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் இன்பம் மட்டுமே இருந்தால் எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசித்தவாறே சாலையில் நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு முனிவரை கண்டான். அவரிடம் சென்று, முனிவரே, மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளது, ஆனால் எனக்கு மட்டும் வாழ்க்கையே பிரச்சனையாக உள்ளது. நான் என்ன செய்யலாம் என்று கேட்டான். அதற்கு அந்த முனிவர் அவனை பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு, இன்று இரவு கூடாரத்திற்கு படுக்கச் செல்லும் முன் அங்கு கட்டப்பட்டுள்ள ஒட்டகங்களை என்ன செய்து கொண்டுள்ளது என்று உற்று நோக்கு. ஒட்டகங்கள் அனைத்தும் ஒன்று விடாமல் படுத்த பின்னரே நீ உறங்கச் செல்ல வேண்டும். அதுவரை நீ விழித்து கொண்டு இரு என்று கூறி அனுப்பி வைத்தார். இரவு கூடாரத்திற்கு சென்றவன் ஒட்டகங்களை உற்று நோக்கி கொண்டு இருந்தான். அங்கிருந்த சில ஒட்டகங்கள் தானாக படுத்து கொண்டன. சில ஒட்டகங்களோ அவன் கட்டாயப்படுத்தி படுக்க வைத்தான். ஆனால் அவனால் அப்படி எல்லா ஒட்டகங்களையும் ஒரு சேர படுக்க வைக்க முடியவில்லை. அதனால் அவன் தூங்கவும் இல்லை. மறுநாள் காலையில் முனிவரை சந்தித்த மேய்ப்பான் நடந்த விவரத்தை கூறினான். முனிவர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். உன்னுடைய பிரச்சனைகளும் ஒட்டகங்களை படுக்க வைப்பதற்கு சமமானதுதான். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தானாகவே முடிந்துவிடும். சிலவற்றை நாமாக போராடித்தான் முடிக்க வேண்டும். அப்படி நாம் செய்தாலும் புதிதாக ஒரு பிரச்சனை எழுந்து நிற்கத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டே இருந்தால் தூக்கம் என்பதே இல்லாமல் போய்விடும்.
பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகளை முதலில் தூக்கி எறி. வருவது வரட்டும் என்று தைரியமாக உன் வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்து கொண்டிரு. பிரச்சனைகளை பற்றிய சிந்தனை இல்லாமலே இருந்தாலே துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி நடை போடுவதற்கு பெயர்தான் வாழ்க்கை. அதை பற்றி சதா சிந்தித்து கொண்டிருப்பது அல்ல என்று கூறி புரிய வைத்தாராம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தமைக்கு நன்றி. மேலும் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நன்றி.